நோயல் பி வழங்கும் தேனி தேனி மாதர்களின்.
இந்த பரிணாம வளர்ச்சியின் முதல் கட்டமாக நினைத்தோம் என்னவென்றால், ஒரு ஏற்கனவே ஒரு ஐடியா ஒன்று இருந்தது. டிசம்பர்ல ஒரு சுவேனியர் மாதிரி எங்களோட கடந்த கால நிகழ்வுகளை எல்லாம் போட்டு ஒரு புத்தகம், ஒரு சுவேனியர் வழியில் அமைப்போம் என்று. யாழ்ப்பாணம் போனோம் தானே, போய் நான் யாழ்ப்பாணம் லைப்ரரியை கொட்ட கொட்ட மலை கொட்ட நனைந்து போய் யா-, யாழ்ப்பாணம் லைப்ரரியை விசிட் பண்ணினோம், பார்த்தோம். அங்க எங்களுக்கு யாழ்ப்பாண லைப்ரரியில் வைத்து நான் சந்தித்தோம் திரு மிஸ்டர் ஜஸ்டின் சார். அவர் ஒரு ஜேர்னலிஸ்டாக இருக்கின்றார். சகல மத, ஆ, சங்கத்திற்கான செயலாளர், செயலாளராகவும் நிறைய பல நல்ல சமூக தொண்டுகளையும் செய்து ஒன்றுமே தெரியாதது போல் தனகத்தே தானே எழுதி வெளியிடும் யாழ் களரி என்ற பத்திரிகையும் அச்சடித்து வெளியிட்டுவிட்டு ஒரு அமைதியாக நின்று கொண்டிருந்தார். எங்களுக்கு அவர் யார் என்று தெரியாது. நாங்கள் போனோம் யாழ்ப்பாண லைப்ரரியை பார்ப்பதற்கு. ஆரம்ப காலத்திலே இருந்து வாசிப்பதல், வாசித்தல் என்பது எனக்கு ஒரு பிரியமான ஹாபி, பொழுதுபோக்கு. எங்கு புத்தகங்களை கண்டாலும் சற்று அங்கு அமர்ந்து விடுவேன். தொண்ணூறுகளில், இரண்டாயிரங்களில். பிறகு கொஞ்சம் வாழ்க்கையோடு அது கொஞ்சம் மழுங்கி போய்விட்டது, அழிந்து போகவில்லை, கொஞ்சம் தூசி படிந்து மழுங்கி போய்விட்டது. அவரை சந்தித்த நேரம் நாங்கள் இப்படி இப்படி வந்திருக்கின்றோம் என்றால் அவரும் எங்களுடன் ஆர்வமாக கதைத்தார். கதைத்து விட்டு சொன்னார், நான் இந்த யாழ் களரி என்ற பத்திரிகை செய்கின்றேன், நீங்கள் இவ்வாறெல்லாம் இதெல்லாம் செய்கிறீர்களே, நீங்களும் ஒரு பத்திரிகைக்கு இதை செய்யுங்களேன், பத்திரிகையாக்குங்களேன் என்று சொன்னார். ஏற்கனவே மோப்பம் பிடித்து பிடித்து திரிந்து கொண்டிருந்தோம் சுவேனியர் ஒன்று அவுட் பண்றதுக்கு. அது எங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவின் பெரிய கிருபை, நாங்கள் ஒரு அந்த பத்திரிகை ஒன்று வெளியிடும் அளவுக்கு முன்னேற்றத்துக்கான ஒரு வழிபாதையை இட்டுச் சென்றது. மார்க்கம் எப்படியாயினும் நாங்கள் செய்வது நலவாயின் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எந்த இதாக இருந்தாலும் நல்லவர்களை எங்களுடன் சேர்ப்பான் என்பதற்கான ஒரு பெரிய முன்னுதாரணமாக அது எனக்கு அமைந்தது. எல்லாவுமே செய்து தந்துவிட்டு எங்கள் பத்திரிகைகளை அச்சடித்து யாழ்ப்பாணத்திலிருந்து இரவு ஒன்றரை மணிக்கு சுமந்து கொண்டு வந்து எங்கள் கரம் சேர்த்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருக்கின்ற ஐயா ஜஸ்டின் அவர்களை மனமாற வாழ்த்துவதோடு இந்த மேடையை அவருக்கு நன்றி கூறும் ஒரு தளமாகவும் அமைத்து அவரை வருக வருக என வரவேற்கிறதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன் நானும் எனது ஆர்பிஓ அங்கத்தவர்களும். அடுத்ததாக இப்படி ஒரு ஐடியா என்னிடம் இருக்கின்றது என்று நான் நான் ஒரு சிலருக்கு கூறினேன், என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்று. எங்களுக்கு பெரிய அளவு கண்டெக்ட் இல்லை தானே, எது செய்தாலும் கொஞ்சம் பேசக்கூடிய சகோதரர் மாதிரி எங்களோடு இருக்கக்கூடிய எங்களோட சகோதரர் வசீர் முக்தார், அவரை மறக்க முடியாது. நிறைய சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு ஆர்பிஓவுக்கான நிறைய உதவிகளை செய்த ஒரு நல்ல மனிதர், எங்களுடன் இணைந்து பயணிக்கும் ஒரு நல்ல மனிதர். அவரிடம் ஃபோன் பண்ணி, என் பிரதர் எனக்கு இப்படி ஒரு ஐடியா ஒன்று இருக்கு, உங்களை இது மீடியா சம்மந்தப்பட்ட யாரும் இருக்கிறாங்களா? உடனே அவர் ரெண்டு நான் ரெண்டு இலக்கங்களை தந்தார். இதை கண்டக்ட் பண்ணுங்க சிஸ்டர், இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னா இன்னொரு கையை நீங்க கண்டக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட பயணிக்கும் திரு வசீர் முக்தார் அவர்களையும் இந்த மேடையை பயன்படுத்தி நன்றி கூறி அவரையும் இந்த விழாவிற்கு வருக வருக என நானும் எனது குழுவினரும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அவ்வாறு அறிமுகப்படுத்த படுத்தப்பட்ட அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட எமது மேடம் அரஃபா மன்சூர், உண்மையிலுமே நான் அவரை கண்டதில்லை. அவளை பற்றி ஓரளவு கேள்வியுற்றிருக்கின்றேன். ஆனால் அவரை பற்றின ஒரு என் அவர் எப்படிப்பட்டவர் என்ற ஒரு நினைப்பு என்னில் இருந்ததில்லை. அவர் அப்படி சும்மா பேசாமல் உட்கார்ந்திருக்கின்றார். புத்தகங்களை எழுதிய ஒரு டேலண்டடான, நான் கேள்வியுற்றேன், ஒரு பள்ளி ஆசிரியரும் கூட. அவரிடமும் கால் பண்ணி பேசிவிட்டேன். அவரும் வா-, வாரேன் என்று கூறிவிட்டார். அவரிடமும் இது சம்பந்தமான டிஸ்கஷன் செய்தேன். அவரும் உடனே நீங்க இவரை கண்டக்ட் பண்ணுங்க, இவரை கண்டக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல நிறைய விடயங்கள் கிடைக்கும் என கிடைக்கும் என என்னை நன்றாக மோட்டிவ் பண்ணார். அவரையும் இந்த மேடையை பயன்படுத்தி வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கின்றோம். அடுத்ததாக எனக்கு ஒரு பெரிய தேவையாக இருந்தது. ஆரம்ப காலங்களில் எனது தாய் அடிக்கடி எனக்கு சொல்லுவார் என்னவென்றால், நான் நித்திரைக்கு போனால் எழும்பி தூக்கத்தில் எழுதுவேனாம். எனது உம்மா நினைப்பாவாம், இவ என்னத்தையோ எழுதுறா, கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும். ஆனா ஒரு நாளும் கண்டுபிடித்தது இல்லையா. என்னன்னா ஏதோ ஒரு கிறுக்கி வச்சுட்டு தூங்குவேன். ஆனா மத்த நாள் எழுதி அதை அப்படியே கவிதையாக்குவேன். நான் கவிதை எழுதி ஹைலண்ட் வைட் மட்டும் போயிட்டு வந்த ஒரு பாடசாலை மாணவி. அந்த காலத்தில் பேப்பருக்கெல்லாம் கொஞ்சம் ஆக்கங்கள் எழுதி கொள்ளுவேன். தினமுரசெல்லாம் அந்த இருபத்தைந்து ரூபாய் பரிசு தருவார்களே சிறிய சிறிய கவிதைகளுக்கு, அதெல்லாம் எப்படி மாதத்துக்கு ரெண்டு சரி தட்டி பறித்து விடுவேன். மணி ஆர்டரில் காசு வரும், அதையும் எடுத்துக்கொள்வேன். அப்படியான ஒரு எழுத்து துறைக்கான ஒரு ஊக்குவிப்பு எனது தாயால் எனக்கு தந்து தந்து கொண்டே இருந்தார். எனது தாயார், நான் அதை செய்து கொண்டே இருந்தேன். அப்படி ஆனால் ஒரு காலம் வரும்போது இந்த பிள்ளைகளை இப்ப நாற்பதுகளை நெருங்கும் போது அப்படி ஒரு எண்ணம் வருவது தானே, வாலிபம் கொஞ்சம் மறையும் போது நாங்கள் செய்ததை ஏன் இந்த குழந்தைகள் செய்கிறார்கள் இல்லை, நாங்க இவ்வளவு எழுதினா ஏன் இந்த பிள்ளைகள் எழுதுறாங்க இல்லைன்னு ஒரு எண்ணம். எப்ப பார்த்தாலும் அந்த போன்லயே வாழ்க்கையை கொண்டு போறாங்களே பிள்ளைகள், இவங்களோட எதிர்காலம் எங்க எதை நோக்கி போகும், ஏன் இவ்வளவு சிந்தனை ஆற்றல் குறைஞ்சிருக்கு, இவங்களோட ஏன் எழுத்துத்துறை இவ்வளவு குறைஞ்சிருக்குன்ற ஒரு ஒரு ஃபீலிங் எனக்கு. என்ன செய்வோம் இவங்களுக்கு? அப்ப ஓகே, இப்ப இந்த இவங்களை எழுத தூண்டுறதுக்கு நான் ஒரு ஆளை தேடணுமே அப்படின்னு கொஞ்சம் வலையை விரிச்சு தேடிய நேரம் தான் எனக்கு கிடைச்சாங்க மேடம். ருமான் என்ற துணை பெயரில் எழுதி கொண்டிருக்கின்ற சர விருதுகள் வென்ற பேராதனை பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி ஹான்ஸ் படித்த எமது சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்ட் திருமதி ஐஷா அவர்களையும் இந்த மேடையில் எமது எமக்காக நேரம் ஒதுக்கி வந்தமைக்கு நன்றி கூறி அழைப்பதை இன்று பெருமிதம் கொள்கின்றேன். வருக வருக மேடம். அடுத்ததாக எமது முன்னாள் பள்ளிவாயலின் தலைவர் அல்ஹாஜ் ரிஸ்வி அவர்களையும் மற்றும் எமது கௌரவ அதிதியாக வந்திருக்கும் மௌலவி அஸ்தர் அவர்களையும் மற்றும் எமது பள்ளக்கால் ஜும்மா பள்ளி வாயிலின் தற்போதைய தற்கால தலைவராக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற அல்ஹாஜ் ரிசான் அவர்களையும் மற்றும் எமது திருமதி ரினோசாவின் கணவர், அவர் பேசாமல் இருக்கின்றார், ஆனால் ஆர்பிஓக்கு ஒரு முதுகெலுங்காக எங்களோட செயற்பாடுகளில் செயற்பாடுகளில் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர்களையும் மற்றும் எமது தெல்தெனிய முஸ்லிம் மகா வித்யாலய அதிபர் திருமதி ஃபெரோசா அவர்களையும் மற்றது தெல்தெனிய போலீஸில் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற சர்வ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் திருமதி ரன்முல அவர்களையும் மற்றும் எமது பகுதியை பகுதியில் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக வேலை செய்து கொண்டிருக்கின்ற அவர்களையும் மற்றும் இங்கு மத்திய மாகாண சபையிலே மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற நலன்புரி சேவை அதிகாரி திருமதி இல்மினி அவர்களையும் மற்றும் எங்கள் ஊருக்கு ஒரே ஒருவராக மிளிரிக் கொண்டிருக்கின்ற இல்மை சுமந்த எங்கள் ஆலிமா, வளமையாக அவர் எங்களுடன் பயணிப்பார். அவரை பற்றி இன்னொரு விடயம் கூற வேண்டும். ஆர்பிஓ எங்களுடையது தான், ஒவ்வொரு முறையும் இந்த பொக்கே அவருடையது. எப்பவுமே அதை மெனக்கெட்டு நேற்று இரவும் நான் அவர்கள் வீட்டிலிருந்து வரக்குள்ள பத்து மணி பிந்திட்டு அவர் இந்த பொக்கையை தான் செய்து கொண்டிருந்தார். அவரையும் அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அவரையும் மற்றும் என் என்னால் மட்டும் இந்த ஒரு தனிப்பயணத்தை போக முடியாது, என்னோடு சேர்ந்து கைகோர்த்து வந்து கொண்டிருக்கின்ற எனது அன்பார்ந்த சகோதரிகள், எனது ஆர்பிஓ மெம்பர்ஸ் அனைவரையும் என்னோடு தோளோடு தோள் சேர்த்து என் எல்லா நிகழ்வுகளிலும் என்னை பின்வாங்க விடாமல் முன்தள்ளி கொண்டிருக்கின்ற எனது கணவரை கட்டாயமாக நான் நினைவு கூற வேண்டும். அவரை நினைவு கூர்ந்து மற்றும் வந்திருக்கின்ற பாடசாலை மாணவர்கள், ஏனைய எங்கள் நலன் விரும்பிகள், தாய்மார்கள், தகப்பன்மார்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இறைவன் தந்த இந்த பெரிய வாய்ப்பினை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி முன்னால் நடந்து செல்வதற்கு உங்கள் ஆசீர்வாதங்களையும் துவாக்களையும் எதிர்பார்த்து இந்த மேடையை விட்டு விலகுகிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் ஹைரன் ஜஸா. வலைக்கும் சலாம்.